இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று வாக்கு மாறாத கர்த்தர் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். ஆபிரகாம் கல்தேயரின் ஊர் என்ற இடத்தில் வாழ்ந்தபோது கர்த்தர் அவனிடம் பேசி அவனுடைய எதிர்காலத்திற்கான வாக்குத்தத்தத்தை அளித்தார். அவர் ஆபிரகாமிடம் அவனது தேசத்தை விட்டு வெளியேறுமாறு கூறி, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசிர்வாதமாய் இருப்பாய் என்று அவனுக்கு வாக்களித்தார். ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டில் இதை காணலாம். தொண்ணூறு ஆண்டுகள் மலடியாயிருந்த அவருடைய மனைவி ஆபிரகாமுக்கு ஒரு மகனை பெற்றெடுத்தாள். கர்த்தரின் வாக்குத்தத்தத்தின்படி ஈசாக்கு பிறந்தான். ஈசாக்கினிடமிருந்து யாக்கோபு பிறந்தான். தேவன் யாக்கோபின் பெயரை மாற்றினார். கர்த்தர் தனக்காக ஒரு புதிய தேசத்தை உருவாக்கி அதை ஆசீர்வதிக்க முடிவு செய்தார். யாக்கோபின் குமாரனாகிய யோசேப்பு ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக எகிப்துக்கு அழைத்து செல்லப்பட்டான். உன் சந்ததியினரை எகிப்தை விட்டு வெளியேற்றுவேன் என்றும் நானூறு வருடங்கள் அடிமைத்தனத்தில் இருந்த பின்னர் அவர்களுக்கு வேறொரு தேசத்தை கொடுப்பேன் என்றும் ஆபிரகாமுக்கு வாக்களித்ததை நாம் ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தில் காணலாம். யாக்கோபு தன் மகன் யோசேப்பின் மீது கொண்டிருந்த அன்பு யோசேப்பின் சகோதரர்களுக்கு அவன் மீது பொறாமை மற்றும் வெறுப்பு, போத்திபார் மனைவியின் இச்சை, யோசேப்பை சிறையில் அடைக்க போத்திபார் செய்த அநீதி மற்றும் யோசேப்பின் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற பயன்படுத்தினார். யோசேப்பை எகிப்தின் ஆளுநராக மாற்றுவதற்காக பஞ்சத்தை வரவழைத்ததன் மூலம் கர்த்தர் இயற்கையின் போக்கையும் மாற்றினார். ஆபிரகாமுக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காகவும் யோசேப்புக்கு அவர் கொடுத்த கனவுகளை நிறைவேற்றுவதற்காகவும் நடந்த நியாயமற்ற நிகழ்வுகளுக்கு பின்னால் கர்த்தர் இருந்தார் என்பதை யோசேப்பு ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை. சங்கீதம் நூற்றி ஐந்து பத்தொன்பதாவது வசனத்தில் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை, அதாவது யோசேப்பை புடமிட்டது என்று சங்கீதக்காரன் பதிவு செய்திருக்கிறார்.
கர்த்தர் நம் வாழ்வில் நடக்கும் நல்லது கெட்டது மற்றும் சோகமான நிகழ்வுகளை அவருடைய நோக்கங்களையும் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவதற்காக மட்டுமே ஏற்பாடு செய்கிறார் என்பதை நான் சுருக்கமாக கூற விரும்புகிறேன். யோசேப்பின் சகோதரர்கள் அவனை வணங்க வேண்டும் என்ற கனவு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆனாலும் அதை நிறைவேறியது. யூத வேதமான தனாக்கில் தேர்ச்சி பெற்ற அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர்களுக்கு எழுதிய நிருபத்தில், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம் என்று தெளிவாக எழுதினார். இதை ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கலாம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நம் வாழ்வில் அவர் திட்டமிட்டுள்ள அனைத்தையும் நிறைவேற்ற வல்லவர். வாக்குமாறாத தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமேன்.
வாக்குத்தத்தங்கள் தந்து போனவரே, வாக்கு மாறாதவர் நீர் பரனே. வாக்குத்தத்தங்கள் தந்து போனவரே, வாக்கு மாறாதவர் நீர் பரனே. விசுவாசத்தை என்னுள் தந்தவரே, நீரின் சமாதானமே. விசுவாசத்தை என்னுள் தந்தவரே, நீரின் சமாதானமே. ஆசீர்வதிப்பவரே, ஆசீர்வதித்திடுமே. நீரென்றும் ஜீவிப்பதால் நான் இன்னும் ஜீவிக்கின்றேன். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறவேன் என்று சொன்னவரே. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறவேன் என்று சொன்னவரே. உம் உள்ளங்கைகளில் வரைந்தவரே, என்னை கைவிட மாட்டீர். உம் உள்ளங்கைகளில் வரைந்தவரே, நீர் என்னை கைவிட மாட்டீர். இடுக்கமாயுள்ள எம் பாதைகளில் இடறி விழாதென்னை கரம் பிடிப்பீர். இடுக்கமாயுள்ள எம் பாதைகளில் இடறி விழாதென்னை கரம் பிடிப்பீர். உம் காலடிகளின் வாக்குத்தத்தமாம் உம் வசனத்தால் ஸ்திரப்படுவே. உம் காலடிகளின் வாக்குத்தத்தமாம் உம் வசனத்தால் ஸ்திரப்படுவே. ஆசீர்வதிப்பவரே ஆசீர்வதித்திடுமே. நீரென்றும் ஜீவிப்பதால் நான் இன்னும் ஜீவிக்கின்றேன். ஆசீர்வதிப்பவரே ஆசீர்வதித்திடுமே. நீரென்றும் ஜீவிப்பதால் நான் இன்னும் ஜீவிக்கின்றேன். நான் இன்னும் ஜீவிக்கின்றேன்.